ஹலோ.
ஃபோன் பண்ணியிருந்தீங்க.
Hello sir. Yes sir, சாரிங்க சார், எனக்கு லைனே சரியாக கேட்கலைங்க சார். சார், நான் ஆக்சிஸ்லேருந்து கால் பண்ணியிருந்தேங்க சார்.
ஓ! இல்ல எனக்கு லோன்ஸ் குடுக்கறதுக்கு கால் பண்றீங்களா?
ஆமாங்க சார், டாப் அப்காக கூப்பிட்ருந்தேங்க சார். ப்ரீவியஸ் கஸ்டமர் இல்லைங்களா சார்?
இல்ல டாப் அப்க்காகவா? நான் எப்ப கூப்பிட்டுருந்தேன்? ஐயய்யோ! எதுக்கு இந்த ஃபோன் கால்?
இல்லைங்க சார், இந்த லிஸ்ட்டில் இருந்துச்சுங்க சார். எங்களோட கிளைண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் இருந்ததுங்க சார். அதான் சார்.
இல்லங்க. எதுக்கு வருதுன்னே தெரியல ஃபோன் மேல ஃபோனு.
ஹரிபிரசாத் சந்திரசேகர் சார் நான்
ஆமா. ஆல்ரெடி நான் இன்ஸ்டன்ட் லோன்ஸ் எல்லாம் எடுத்து என் ரிலேட்டிவ்ஸ் குடுத்து அவங்க ஏமாத்திட்டு ஓடிட்டாய்ங்க.
ஆ
இப்ப நான் வந்து செட்டில்மென்ட் தான் பண்ணியிருக்கேன்.
ஓ
சிபில் ஸ்கோரு 820ல இருந்து 550 ஆகி இப்ப 724 கிட்ட வந்துருச்சு. ஆனாலும் அதுல வந்து செட்டில்டு அமௌண்ட்ன்னு போட்டு வெய்வர் அமௌண்ட்லாம் போட்டிருக்காய்ங்க.
ம்.
குளோஸ்டுன்னு இருக்குது.
Okay okay. இல்லை சார், அதில் என்னன்னா வந்து உங்களுக்கு டாப் அப்காக தான் கொடுத்துருக்காங்க. சிஸ்டம் இந்த பிரிண்ட் அவுட்ல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ப்ரீவியஸ் லோன் கஸ்டமர் வந்து பிரிண்ட் அவுட் கொடுத்துட்டு இன்ஃபார்ம் பண்ண சொல்லுவாங்க சார் எங்களை. அதில் வந்து எங்களுக்கு தெரியாது இல்லைங்களா இந்த மாதிரின்னு சொல்லிட்டு, அதனால தான் சார் உங்களுக்கு கூப்பிட்ருக்கேன்.
இல்ல அப்படியே இருந்தாலும் வந்து எனக்கு எப்படி இது அப்ரூவ் ஆகும்? இது எப்படி அப்ரூவ் பண்ணுவீங்க?
இல்லை, அப்ரூவ் ஆகாதுங்க. ஏன்னா நீங்கள் செட்டில்மெண்ட்டுன்னு ஒன்ஸ் போயிருக்கீங்க இல்லையா சார், அதனால வராதுங்க சார்.
ஆ.
இது வந்து காமனாக எங்களுக்கு எடுத்து தர்றதுங்க சார் சிஸ்டம்ல.
ஆனா ரொம்ப டார்ச்சரா இருக்குங்க. ஆக்சுவலா இந்த மாதிரி தான் மேல மேல ஃபோன் போட்டு லோன்ஸ் லோன்ஸ்ன்னு சொல்லி, அத நான் என்னைக்கும் நான் இதெல்லாம் நான் லோன் எடுத்து நான் நகைய வாங்கி போட்டிருந்தா கூட லாபம் பார்த்திருப்பேன். 25 லட்சம் இழந்திருக்கேன். இப்படி இவங்க ஃபோன் மேல ஃபோன் போட்டு லோன் வாங்கிக்கோங்க, இன்ஸ்டன்ட் லோன்ஸ்ன்னு எங்க ஓப்பன் பண்ணாலும் வரும். மேல வரும், அதுக்கப்புறம் எஸ்எம்எஸ்ல வரும், வாட்ஸ்அப்ல வரும், ஃபோன் கால்ஸ் வரும். இப்படி எல்லாம் தான் கண்ட நாய்ங்களுக்கு அத்தனை லட்சம் ரூபாய் லோன் போட்டு கொடுத்து அதுங்க என்னை ஏமாத்திட்டு ஊர் மேய போயிடுச்சுங்க, ஆப்ஸ்காண்ட் ஆயிடுச்சுங்க.
சார், ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம லோனு இன்னொருத்தருக்குன்னு வாங்கணும்னு சொல்லியிருந்தீங்கனாலே உங்களுக்கு லோன் ரிஜெக்ட் ஆயிருக்கும் சார்.
அதுதான் சொல்றேன். அதுல பர்சனல் தான் போடுறோம்.
இதுதான் நீங்க இப்ப சொல்றீங்க இல்லையா, இது முழுக்க முழுக்க உங்களுடைய ஃபால்ட்டு சார்.
இல்ல ஃபால்ட்டு தான்ப்பா.
என்னன்னா வந்து நீங்க இல்லப்பா, இல்லைங்க சார், சாரி சார்.
இல்ல.
என்னன்னா வந்து நீங்க லோன் அப்ளை பண்றச்ச பர்பஸ் ஆஃப் லோன்ஸ் போடுறீங்க இல்லையா, அது ரிலேட்டிவ் கொடுக்கன்னு போட்டிருந்தீங்கன்னா அன்னைக்கே ரிஜெக்ட் ஆயிருக்கும்.
ஆ. ஆ. கண்டிப்பா ரிஜெக்ட் ஆயிடும்.
நீங்க இவ்வளோ வரைக்கும் நீங்க கொண்டே போயிருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்ல வரேன் சார்.
இல்ல. போயிருக்க தேவையில்ல. இல்ல ஃபர்ஸ்ட்
நீங்க உண்மையாவே என்னன்றத உண்மையா ஃபர்ஸ்ட் கஸ்டமர் பேசினா மட்டும்தான் சார் அது நல்லது கெட்டது ரெண்டுமே தெரியும். நீங்க அதை விட்டுட்டு நீங்க வந்து மாத்தி மாத்தி ரிலேஷனுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்குன்னு லோன் வாங்கி கொடுத்தா பேங்கே லோன் தராது.
என்னப்பா பண்றது? அவங்க இல்ல இல்ல. இல்ல.
ஆர்பிஐல இப்படி ஒரு ரூல்ஸே கிடையாது சார்.
இல்ல கரெக்ட் தான். பட் ஆனா என்ன சொல்றாங்க, நாங்க கந்த வட்டிக்கு மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கோம்டா, கொஞ்சம் மனசு வைடா அப்படின்னு.
ஆ ஆ சார், அவங்க யார் வேணாலும் எது வேணாலும் சொல்லுவாங்க சார். நம்ம தானே சார் தெளிவா இருக்கணும்.
இல்ல நான் இத கேளுங்க, 5 லட்சம் ரூபாய் லோனை வாங்கி கொடுத்தேன். அதுக்கு இஎம்ஐ 19,000 சில்லற. அது எங்க அதை கட்டாம விடுவாங்களோன்னு மேல மேல லோன் போட்டு கொடுத்தேன். எனக்கு லோன்ஸ் கிடைச்சிக்கிட்டே இருந்தது. சரி எவ்வளோடா யாருடா காசு இவ்வளவு வேஸ்ட் பண்ண போறாங்க, அவங்க நல்லபடியா எல்லா கடன்ல இருந்து வெளியில வந்துட்டா இது வட்டி கம்மி தானேன்னு சொல்லிட்டு தான் நான் எடுத்து கொடுத்தேன். நல்ல எண்ணத்தோட
இல்ல, உங்களுக்கு இந்த இனிஷியலாவே இந்த பர்பஸ் ஆஃப் லோன்ல இந்த நீங்க ஃபில் பண்ணியிருந்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே ரிஜெக்ட் ஆயிருக்கும். அடுத்தடுத்து நீங்க இவ்வளவு ஸ்டெப் போயிருக்கவே மாட்டீங்கன்னு சொல்றேன் சார். ஒரு ஒரு வாட்டி நீங்க ட்ரை பண்றதையும்.
ஆமா அது இல்ல, அப்ப தப்பு என் மேலயும் இருக்குது. பட் அதை தாண்டி
உங்க மேல தான் சார் 100% இருக்கு. நீங்க கால் பண்றவங்கள சொல்லியோ இல்ல உங்களை வந்து இன்ட்ரெஸ்ட் உங்களை வந்து மெயில்ல பண்றாங்க, மெசேஜ்ல அனுப்புறாங்க, கால் பண்றாங்கன்னு இப்ப நீங்க என்ன திட்டுறீங்க இல்லையா?
இல்ல திட்டலப்பா, நான் திட்டல, சொல்றேன்.
திட்டுறேன் சொல்றீங்க இல்ல புரியுது சார்.
நானு தினமும் இவ்வளவு கால்ஸ் ஏன் வருவானே, அதை எதுக்கு நான் எடுத்து கொடுப்பானே அப்படின்னு.
அதான் ஆனா இவ்வளோ கால் இல்ல சார், இதை ஸ்டார்டிங்கே நீங்க வந்து ஏன்னா நம்மளோட சொந்த நாலேஜ்ல தான் நம்ம லோனே போய் வாங்குறோம். நீங்க நார்மலா வந்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணி கொடுத்து வாங்கினாவாவது உங்களை ஒருத்தர் இது பண்றாங்க. ஆனா நீங்க ப்ரீ அப்ரூவ்ட்ல ஆன்லைன்ல ஆப்ல வாங்குறீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களோட நாலேஜ்ல தானே சார் நீங்க லோன் வாங்குறீங்க.
இப்ப
அதுலயே நீங்க ஸ்டார்டிங்ல ரிஜெக்ட் பண்ணிக்கலாம். ஒன்றும் முடிஞ்சதை ஒன்றும் பண்ண முடியாதுங்க சார்.
இல்ல முடிஞ்சது முடிஞ்சு போச்சு.
இருந்தாலும் நீங்க சொல்றதுனால இந்த வார்த்தை சொல்றேன்
இப்ப இந்த போராட்டத்துல இல்ல இந்த போராட்டத்துல எங்க அம்மா உயிர் போயாச்சு. அவங்க வந்து ஃபர்ஸ்டே வேணாம் வேணாம்னு சொன்னாங்க. அம்மா செத்ததுக்கு அப்புறமும் என்கிட்ட பிரெயின் வாஷ் பண்ணி பிரெயின் வாஷ் பண்ணி மறுபடியும் மறுபடியும் கேட்டு வாங்கி இன்னும் கூட சுருட்டதாங்க பார்த்தாங்க. எவ்வளவு லோன்ஸ் வருதோ இவன் பேர்ல வாங்கிட்டு இவனை இப்ப வந்து ஒரு வருஷமா அதுங்க எனக்கு பதிலே சொல்லாம எங்க போய் இருக்கு. ஆனா அவங்க சாவாதுங்க, அது எங்கேயோ போயிட்டு வந்து தலைமறைவா வாழுதுங்க. இப்படியும் புருஷன் பொண்டாட்டி 12வது படிக்க வேண்டிய பையனை ஸ்கூல்ல கூட சேர்க்காம எங்கேயோ ஊர்மைய போயிடுச்சுங்க 3 பேருமா.
சார். ஜெனியா ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க சார்.
என்னங்க ஜாக்கிரதையா இருக்கணும், எல்லாமே வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. எனக்கு வந்து நான் இப்படி காசு எல்லாம் கொடுத்து உதவுனா இவங்க வந்து எனக்கு முன்னணி வந்து எனக்கு எல்லாம் நல்லது கெட்டது பார்ப்பாங்க. எனக்கு நான் கஷ்டப்பட்டு தாங்க எல்லாம் அமைச்சுக்கிட்டேன். ஆஃப்டர் ஆல் ஒரு
இல்ல சார், இப்போ உங்களுக்கு வந்து இப்போ இந்த லோனை கட்ட முடியலன்னு வச்சுக்கோங்களேன் சார். நீங்க இப்போ எந்தெந்த பேங்க்ல லோன் வாங்கிங்க? ஐசிஐசிஐ சார், ஆக்சிஸ்ல?
இது அதுதான் இல்ல Axis, HDFC, ICICI, Piramal, Tata, Hero, IndusInd, Kotak.
ம். இது எல்லாமே உங்களோட நீங்க மல்டி லாகின் மாதிரி போட்டு ஒரே நேரத்துல எடுத்திருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேங்க சார்.
இல்ல மல்டி லாகின் இல்லப்பா. ஒரு லோன் கட்டி ஒரு 2 மாசம் ஒரு மாசம் கட்டணும்னு அடுத்த லோன் வருது. அப்படி மேல மேல அவங்களுக்கும் தேவை இருக்குது. போன் மேல போன் பண்ணி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் முதல்ல கண்ணீர் விட்டு விட்டு வாங்கிடுச்சுங்க.
ஏன்னா ஒரு 2-3 லோன்னா கூட நம்ம ஏதாவது ஐடியா பண்ணலாம். ஆனா இத்தனை லோனுக்கு எதுவுமே பண்ண முடியாது.
ஆனா அதுதான் இந்த லோன்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு சிலர் நினைப்பாங்க. இப்ப நான் உங்ககிட்ட சொல்லல, நான் என்ன நினைச்சேன்னா ஒரு ரூபாய் கூட எனக்கு எக்ஸ்ட்ரா தேவையில்லை, நம்ம அந்த மாதிரிலாம் ஆசைப்பட்டு இருக்கிறதும் போயிட போகுது. நம்ம இஎம்ஐ என்ன கட்டுறோமோ அது அவங்க கட்டட்டும். அப்படி கட்டினா நமக்கும் ஒரு அந்த டிரான்சாக்ஷன் இருக்கும். நாளைக்கு நல்லா வந்து முன்னுக்கு வந்தோம்னா நமக்கு ஏதாவது ஃபியூச்சர்ல பிசினஸ் பண்ணா கொஞ்சம் நல்லா லம்பாவே கிடைக்கும், அப்ப நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நல்ல ஒரு எண்ணத்தோட அவங்களும் நல்லா இருக்கணும் நானும் நல்லா இருக்கணும்னு நினைச்சுதாங்க இந்த லோன்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தேன். அவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு எனக்கு ஃபர்ஸ்டே தெரியும். அவ நல்லவ கிடையாது, எங்க அம்மா அப்பா கிட்ட வளர்ந்தவ. எங்க அம்மா அப்பா வந்து அண்ணன் பொண்ணு எடுத்து வளர்த்து நான் என்ன லேட்டா பெத்துக்கிட்டு ஊரம் பிள்ளைய ஊட்டி வளர்த்தான். என்னை வந்து நடு ரோட்ல வச்சுட்டு நான் கஷ்டப்பட்டு மெட்ராஸ்க்கு வந்து நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். என் குடியை கெடுத்துட்டு போயிடுச்சுங்க.
சரிங்க சார், கவலைப்படாதீங்க சார், எல்லாம் சரியாயிடும்.
அதே
ஆனா இனியும் நம்ம அந்த தவறை செய்யாம இருந்தாலே நம்ம ஜாக்கிரதையா
இல்ல அந்த தெரியலங்க. எனக்கு இப்ப என்னன்னா என்ன இருக்குது, யாருக்காக என்ன பண்றோம். இன்னைக்கு கூட நான் மறுபடியும் வந்து பேசி நம்ம கிட்ட சொல்லணும்னா எங்கன்னா கொடுத்துருவேன் போல, அந்த நிலைமையில தான் இருக்கேன். அப்ப எனக்கு ஒரு கல்யாணம் குழந்தைன்னு அமைச்சு வைக்கிறதுக்கு துப்பு இல்ல, நானும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு துப்பு இல்ல. எல்லா விதத்துலயும் கரெக்டா இருக்க நம்ம வந்து எதுக்குமே வந்து நான் ஸ்டெப் எடுத்தோம் எனக்கு அமையல.
என்ன சொல்றதுன்னு தெரியல. எல்லா செட்டில்மெண்ட்டுங்க 45%ல இருந்து 58%ங்க. 1 லட்சம் ரூபாய் கட்ட வேண்டிய இடத்துல 58,000 ரூபாய் கட்ட வச்சானுங்க. செட்டில்மெண்ட்டும் அதிகமா தான் கட்டியிருக்கேன்.
ம். இப்போ எல்லாமே செட்டில்மெண்ட் பண்ணிட்டீங்க என்ன சார்?
இல்லப்பா, 20 லட்சம் ரூபாய் வீண் போச்சு.
ம்.
மொத்தமா 25 லட்சம் அந்த கசினுக்கு கொடுத்தது.
ம்.
டிரான்சாக்ஷன் IMPS proof இருக்கு.
ம். ம்.
அதுக்கு 12 13 லோன்ஸ் கிட்ட வாங்கினது 38 லட்சமா மாறிடுச்சு. 38 லட்சத்துல இப்ப செட்டில்மெண்ட் பண்ணதுனால எனக்கு பாக்கி 7 லட்சம் ரூபாய் பாக்கி இருக்கு. அப்ப 20 லட்சம் ரூபாய் என் கை காசு நான் கட்டியிருக்கேன் இந்த வருஷம். 20 லட்சம் ரூபாய்க்கு வீடு வாங்கலாம் சரியா?
ம்.
வீடு வாங்குற காசு நான் கட்டியிருக்கேன்.
ம்.
அந்த 20 லட்சம் ரூபான்றது என் உழைப்பு.
ம்.
எப்படி எப்படியோ ரொட்டேஷன் பண்ணி என் ஃபிக்ஸட் டெபாசிட்லாம் க்ளோஸ் பண்ணி நான் கட்டி வச்சிருக்கேங்க.
ம்.
அப்ப 38ல 31ல 20 கட்டியிருக்கேன்னா அப்ப 10 லட்சம் கிட்ட வெய்வ் ஆஃப் பண்ணிருக்காங்க போல.
புரியுது, புரியுது.
அப்ப கூட 30க்கு நான் 20 லட்சம் கட்டியிருக்கேன்ல.
ம். ஆமாங்க சார். ம்.
எவ்வளவு கஷ்டம் பாருங்க. நமக்கு வந்து நம்ம பைசா பிரயோஜனம் இல்ல.
ம்.
கண்ட நாய்ங்களுக்கு கொடுத்தா அவங்க உருப்படல, என்னையும் உருப்படல. தலையெழுத்து.
சரியாயிடுங்க சார். ம். சரியாயிடுங்க சார். பார்த்துக்கலாங்க சார். எல்லாமே தானா மாறிடும் சார்.
என்ன பண்றது ஒண்ணும் புரியல.
ம்.
இவ்வளவு பண்ணியும் அதுங்க வந்து நல்லா இல்ல. அது சொல்லுது என்ன இருந்தா என்ன, இன்னைக்கு நான் மெட்ராஸ்க்கு ஒண்ணுமே இல்லாம வந்து நான் 25 வயசுல சொந்த வீடு கட்டி நான் வேப்பம்பட்டுல வாழ்ந்துகிட்டு இருக்கேன். தெரியுமா நீங்க எந்த ஏரியா?
ம். நான் சென்னை தான் சார். ம்.
அது ஒரு 32 லட்சம் ரூபாய்க்கு 3 பெட்ரூம் வீடு நான் கட்டி நான் அதுல வாழ்ந்துகிட்டு இருக்கேன். நான் கஷ்டப்பட்டு நான் வந்து சேவிங்ஸும் கொஞ்சம் இருக்குது.
ம்.
இவ்வளவுமே நான் ஒருத்தன் தனியால நான் போராடி வந்திருக்கேன்.
ம்.
அது சொல்லுது என்ன வேணா சாதிச்சுக்கோடா, எங்களுக்கு இருக்கிறது உனக்கு இல்லடா அப்படின்னு சொல்லுது. அன்னைக்கு 3 லட்சம் வந்து ஜூன் 30ஆம் தேதி குடுக்கலன்னா நீ பேசுன்னு சொல்லிட்டு என் பெரியம்மா வீட்டுல போய் உட்காந்துக்கிட்டு துரத்தி அனுப்பிச்சு கல்ல மேல போடுது, மண்டையை பொளக்க நினைக்குதுங்க. 30ஆம் தேதிக்கு மேல போனே எடுக்கல, போன் வந்து சுவிட்ச் ஆஃப், ஆளு மொத்தமாவே காணோம். என் பெரியம்மாவும் உடந்த எங்கேயோ அங்க வந்து பதுக்கி வச்சிருக்காங்க எல்லாம் சேர்ந்து.
சரிங்க சார். சரியாயிடும் சார். கவலைப்படாதீங்க சார். ஒன்றும் சொல்றதுக்கு எதுவும் இல்லை சார்.
ஆமா, இப்ப வந்து தாய் தகப்பன் இல்லையே, நமக்கு லோன் போட்டு கொடுத்த அடுத்த மாசமே வந்து நம்மள வளர்த்த அத்தை செத்து போச்சே, அத்தை பையனுக்குன்னு ஒரு நாதி இல்லாம போச்சே.
ம்.
இவ்வளவு நாள் அவன் கஷ்டப்பட்டான், இதுக்கு மேலேயும் அவன் கிட்ட கஷ்டப்படுத்தாம அவன் கிட்ட லோன்ஸ் கேட்காம அவன் காசு கரெக்டா கொடுத்தோம்னு சொல்லிட்டு ஒரு அறிவு இல்ல அந்த நாய்க்கு.
ம். புரியுது.
நான்
எல்லாம் சரியாயிடுங்க சார்.
வீட்டுக்கே வந்து 32 லட்சம், இப்ப இந்த நாய்ங்களுக்காக 38 லட்சம் வீணா போச்சு இல்ல.
ம். புரியுதுங்க சார், புரியுதுங்க சார்.
அதுதான் சொல்றேன், என் வாழ்க்கை எப்படி இருக்குது இது.
சாரி சார், நான் வேற உங்களை கால் பண்ணி கஷ்டப்படுத்திட்டேன். சாரிங்க சார்.
இல்ல பரவாயில்லப்பா, நீங்க அட்லீஸ்ட் நீங்க வேற ஏதாவது எனக்கு நீங்க ஆக்சிஸ்ல இருந்தேவா இல்லைன்னா கன்சல்டன்சி மாதிரி?
நான் ஆக்சிஸ் தான் சார். சார் ஆக்சுவலாக செட்டில்மெண்ட்னாலே கண்டிப்பாக நம்ம லோன் தர மாட்டோம்.
ஓகே.
திரும்பி யாராச்சும் உங்களுக்கு கால் பண்ணி லோன் தரேன்னு சொன்னாங்கனாலும் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க சார். இல்லைங்க நான் லோன் செட்டில்மெண்ட் பண்ணிட்டேன், அதனால் நீங்கள் வராதீங்கன்னு சொல்லிடுங்க சார்.
ஆமா, அதுதான் நான் எல்லார்கிட்டயும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா தினமும் மறுபடியும் போன்ஸ் வருது, நான் சொல்றேன்.
ஆ ஆ அதான் சார். இல்லை நீங்கள் ஹானஸ்ட்டாக இருந்துக்கங்க சார், அதுக்காக சொல்கிறேன்.
அதுதான்.
சரி sir, thank you so much sir.
அதுவும் இல்லாம நான் இல்ல இல்ல, பரவாயில்ல பரவாயில்ல.
Sorry sir, உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்.
நானும் அன்எம்ப்ளாய்டு தான். ஃப்ரீலான்சிங் தான் பண்றேன்.
ஆ ஓகே ஓகே.
ஃப்ரீலான்சிங் பண்ணாலே கட் பண்ணிடுறாங்க. செட்டில்மெண்ட் பண்ணுன்னு சொன்னா இன்னும் வந்து அப்ப ஆனா ஃபோன் கால்ஸ் அவங்களுக்கு.
இல்லை சார், உங்களுக்கு இப்போதைக்கு லோனே கிடைக்காதுங்க சார். அதனால நீங்கள் எங்கேயுமே டாக்குமெண்ட்ஸும் கொடுக்காதீங்க, உங்கள் டீட்டெயில்ஸும் ஷேர் பண்ணாதீங்க.
அப்ப எப்பதான் கிடைக்கும் அப்ப நமக்கு இது?
உங்களுக்கு வந்து ஃபுல்லாக செட்டில்மெண்ட்டு போயிட்டீங்கனாலே, ஒன்ஸ் வந்து செட்டில்மெண்ட் போனாலே கிடைக்காதுங்க சார்.
எப்பயுமே வாழ்நாள் முழுக்க.
பர்சனல் அன்செக்யூர் லோன்ஸ் தர மாட்டாங்க சார். செக்யூர்ட் லோன்ஸ் தான் சார் தருவாங்க இனி.
ஐயோ, அப்ப என் வாழ்க்கையே கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுத்தாங்கப்பா.
ம்
நான் ஒரு 2 லட்சம் ரூபாய் வாங்கினா கூட, நான் ஏதாவது பெட்டி கடை போட்டா கூட அதுல இருந்து நான் 10 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிற கெப்பாசிட்டி இருக்கு எனக்கு, நியாயமா சம்பாதிக்கிற கெப்பாசிட்டி.
ம் புரியுதுங்க சார்.
இப்ப என் வாழ்க்கையை கெடுத்து விட்டுடுச்சுங்க.
சரி சார், இனி வந்து இப்போ யாராவது கூப்பிட்டாலும் உங்களுக்கு லோன் வந்து எனக்கு தெரிஞ்சு அன்செக்யூர் லோன் கிடைக்கவே கிடைக்காதுங்க.
ஆ
அதனால ஒரு 6 மாதம் இல்லை ஒரு வருஷம் வரைக்கும் நீங்கள் யாருக்கும் டாக்குமெண்ட்டையும் ஷேர் பண்ணாதீங்க.
அதுதான் சொன்னாங்க. அந்த 1 இயர் கழிச்சு சான்சஸ் இருக்கா இல்லையா?
ஆமாம், அது அப்போ நீங்கள் எந்த பவுன்ஸும் திரும்பி எதுவுமே எதுலையுமே நீங்கள் யாருக்கும் பேன் நம்பர் கொடுக்காம இருந்தாலே சான்ஸ் இருக்குங்க சார்.
ஓஹோ, அப்படி சொல்றீங்களா? இல்ல ஆல்ரெடி நான் ஒரு சிலதெல்லாம் நான் இஎம்ஐ கட்டிக்கிட்டு இருக்கேன், கிரெடிட் கார்டு இதெல்லாம். அது வந்து ஆ.
இல்லை, அதெல்லாம் புரியுறது. ஆனால் நீங்கள் புதுசாக யாருக்கும் டீட்டெயில்ஸ் கொடுத்து லாகின் பண்ண ட்ரை பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன் சார். சிபில் என்கொயரி வராதீங்க.
ஓ, இப்ப நான் ஓகே ஓகே. அது நானுமே இப்ப நெட்ல எல்லாம் ஆஃபர் காமிக்குது. ஆனா உள்ள போனா கடைசியில ஐயோ பை பண்ணனே 2-3 தடவை பண்ணேன்.
அதெல்லாம் நீங்கள் போய் ட்ரை பண்ணாதீங்க சார்.
ஆனா கடைசியில வந்து கேன்சல் ஆயிடுது.
ஆமாம், அதெல்லாம் உங்களுக்கு என்கொயரியில் சிபிலில் இன்னும் ஒரு 5 பாயிண்ட் குறைச்சிட்டு போயிடும் உங்களை.
ஆனா இப்ப 724 எப்படி ஆச்சுன்னு தெரியல. இப்ப
அது நீங்கள் கிரெடிட் கார்டு பேமெண்ட் கட்டுறீங்களே சார், அதனால இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
இல்ல செட்டில்மெண்ட் பண்ணிருக்கேன்லப்பா 7 8.
இல்லை, அதான் பேமெண்ட் உங்ககிட்ட இருந்து வெளியே போனாலே இன்க்ரீஸ் ஆகும் சார்.
ஆ
ஆனால் நீங்கள் என்கொயரி போட போட உங்களுக்கு வந்து அது குறைஞ்சிக்கிட்டே போயிடுங்க சார் திரும்ப.
ஓகே ஓகே, புரியுது. அப்ப 500.
என்ன இருந்தாலும் உங்களோட பழைய ஹிஸ்ட்ரி காட்டும் இல்லைங்களா? நீங்கள் என்னதான் நீங்கள் பேமெண்ட்லாம் பண்ணால் கூட நீங்கள் செட்டில்மெண்ட்டுன்ற வேர்டு வந்து நம்ம சிபிலில் வந்து நெகட்டிவ்.
ஆமா ஆமா. இல்ல பட் அது செட்டில்மெண்ட்ன்றது காமிக்கல.
அது
அதுல அந்த லோன் க்ளோஸ்டுன்னு வருது. பட் ஆனா உள்ளுக்குள்ள பார்த்தா செட்டில்டு அமௌண்ட்.
இல்லை சார், எல்லாமே செட்டில்மெண்ட் உங்களுக்கு நீங்கள் பார்க்கறதுல காமிக்காது, பேங்கிங்கில் காமிச்சிடும் சார்.
ஆமா. ஐயோ.
எங்களுக்கு எடுத்த உடனே ரெட்ல காமிச்சிடும் சார்.
Okay okay. அப்படி இப்ப நீங்க எதுவும் பார்க்க முடியாதா? இப்ப என்னோட பேசுறீங்களா? இப்ப பார்த்தாலும் சொல்லக்கூடாதா கஸ்டமருக்கு?
இல்லை சார், அப்படி பார்க்க முடியாதுங்க சார். ஆ ஆ இல்லை, என்னால் பார்க்கவே முடியாது. வெறும் ப்ளைனாக நான் பேசுறத வச்சுலாம் ஒன்றுமே பண்ண முடியாது சார்.
ஓ
ப்ராப்பராக லாகின் பண்ணாதான் சார் எனக்கும் எல்லாமே இருக்கும்.
Okay okay.
அப்படி லாகின் பண்ணுறதும் உங்களுக்கு நஷ்டம் தான்.
ஆமா ஆமா. அதுதான்.
ம் சரிங்க sir. Okay sir, thank you sir. Thank you.
தேங்க்ஸ்ப்பா.
Sorry for sir.
Okay okay.
Thank you sir.
Ah.